காலைல எங்கள் பாப்பா வந்துட்டா வாக்கிங்க்கு, பார்க்குக்கு வந்துட்டா. இதில் ஆடுமா? இதில் ஆடுவா.
எல்லாத்தையும்
இங்கெல்லாம் ஊஞ்சல், சர்க்கஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஒன்று வந்து உடச்சி போட்டு வச்சுருக்கோம் பசங்க. பெரியவங்களாம் ஆடி எல்லாம் இந்த பாருங்கள், இதெல்லாம் உடச்சி வச்சுருக்குங்க. சர்க்கஸு ஊஞ்சல் மட்டும்தான் ஆடுவாங்க இந்த அம்மா. லீவ் விட்டாச்சு இல்லை, பத்து நாள் லீவு. வீட்டில் வச்சு இதுங்களை மேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் ஹஸ்பண்ட் அவர்.
கழுத்தை கட்டி விட்டா கட்டி விடுறா.
ம் வேகமாக வரட்டுமா? சரி சரி, பயம் இல்லை. போதும் போதும், ரொம்ப வேகம்லாம் வேண்டாம், வீந்துருவேன். ஆ மெல்லமாக ஆட்டு, நாங்கள் நடந்துட்டு வரோம். கொஞ்சம் நடந்து போயிட்டு வரோம். மரமெல்லாம் நிறைய இருக்கும், அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருப்பாங்க. சின்ன பார்க்கு தான் இது. இந்த இலை பார்த்தீங்கன்னா நொச்சுக்கொட்டான் இலைன்னு சொல்லுவாங்க. இது பொரியல் பண்ணி சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க இந்த இலை. இது எல்லா பார்க்லையும் இருக்கும், யாரும் கவ கவனிக்க மாட்டாங்க இதை. கிட்ட கட்டுறேன் பாருங்க. இந்த நாரை எடுத்துட்டு இதை அப்படியே பொரியல் பண்ணுவாங்க. இந்த நார் நடு இருக்க நார் மட்டும் எடுத்துட்டு இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் ஆனால் சரியான பொரியல் கரெக்டாக வேகணும், இல்லைன்னா ஒரு மாதிரி அரிக்கும். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ஒரு ஒரு அளவு நல்லா தான் இருக்கும். அவங்க நிறைய பேர் ப பறிச்சுட்டு போவாங்க. நான் ஒரே ஒரு வாட்டி இதை பண்ணியிருக்கேன். நல்லா வேகணும். ஆனால் இந்த நார் மட்டும் நடுவில் இருக்க தண்டை மட்டும் எடுத்துகிட்டு பண்ணணும். இது நொச்சி மரம். இதுலேயே கருநொச்சி இருக்குது. இது வந்து கொசு நிறைய இருக்க இடத்துல இதை கொண்டு வந்து அப்படியே கட்டி வைப்பாங்க. முன்னாடிலாம் கொசு, அந்த காலத்தில் கொசுக்கெலாம் சரியான ஒரு மூலிகை இல்லாதப்போ இந்த கரு நொச்சி தான் எடுத்து வாசலில் கட்டி வைப்பாங்க. இப்போ கொசு இதுக்கு கூட அடங்க மாட்டேங்குது. எங்கள் பாப்பா இன்றைக்கி தான் வந்து வந்திருக்கா கிரவுண்டுக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாரு.
<laughs>